இப்போ ஒரு தொலை தொடர்புன்னு எடுத்துக்கிட்டேன்னு சொன்னோன்னா முதல்ல வானொலி, பிறகு தொலைக்காட்சி, இன்றைக்கி எவ்வளோ அட்வான்ஸாக போயிடுச்சு. அதே மாதிரி தான் இந்த modern medicine இருக்குது. சர்ஜரி பற்றி ஏற்கனவே பேசிட்டாங்க. ஒவ்வொரு ஆர்கன்ஸும் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது, ஒவ்வொரு மருந்தும் எப்படி ரியாக்ட் ஆகுது. அதாவது ஃபார்மகாலஜின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னோன்னா ஒரு மாத்திரை இன்டேக் பண்ணதுலேருந்து எக்ஸ்க்ரீட் ஆகிற வரைக்கும் நடப்பு என்ன அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வந்து அவங்க டேட்டாஸாகவும் ஒரு சோர்ஸாகவுமே க்ரியேட் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் நம்மளுக்கு வந்து இது எல்லாமே அப் டு டேட்டாக என்ன நடக்குதுங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். மருத்துவத்துறை என்பது வந்து ஒரு சர்வீஸாக இருந்துச்சு.
Service
இப்போ மணி பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் காம்படிஷன் இது எல்லாமே வந்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே ஒரு தவறான ஒரு அபிப்பிராயம் இயற்கையாகவே வந்துருச்சு. ஆனால் இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் இல்லையான்னு சொல்லி கேட்டேன்னா இப்போதைக்கு இல்லை. இருந்துச்சான்னு கேட்டேன்னா இருந்திருக்குது. ஏன்னா இயற்கை மருத்துவம் சொல்கிறாங்க, ஒவ்வொரு ரீஜன்லேயும் ஒவ்வொரு டைப் ஆஃப் மருத்துவம் இருந்திருக்கு. இப்போ சைனீஸ் மெடிசன் சொல்கிறாங்க, நம்ம இடையில பார்த்தோன்னா சித்த மருத்துவம் ப்ளஸ்ஸு இது எத்தனையோ மருத்துவ முறைகள் இருக்குது.
அக்குபஞ்சரு.
பட் இன்றைக்கும் சொல்லணும்னு சொன்னோன்னா அது டேட்டாஸ் வைஸ் அது ஒவ்வொரு ஸ்டெப்லையும் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொன்ன பார்க்க முடியுமான்னு சொல்லி கேட்டோன்னா தெளிவாக அலோபதிக் மெடிசனில் இருக்கிற அளவுக்கு இல்லைங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ப்ரொஃபஷனல்ஸும் எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக ஹேண்டில் பண்ணுறாங்கங்கிற ஒரு விஷயமும் நம்மளால் வந்து சொல்ல முடியல. குணமாக இல்லையான்னு கேட்டோன்னா ஆயிருக்குது, 100ல் 10 பேருக்கு ஆயிருக்குது. ஆனால் அலோபதிக் மெடிசனில் 100ல் 95% இன்னும் வரைக்கும் க்யூர் ஆகிட்டு தான் இருக்குது. எத்தனையோ வருஷமாக மருந்து எடுத்து சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்து இறந்துருக்காங்க. ஆனால் மெடிக்கேஷன் எரர் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது. பட் நெக்லிஜிபிள் ஹியூமன் எரர் எல்லா இடத்துலையுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கிறதுனால நம்ம அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி ஒட்டுமொத்த அலோபதிக் மெடிசனையுமே வந்து மெயினாக தவிர்க்க முடியாது.